ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காசி போயிட்டு வந்த அந்த அனுபவங்கள் தான் இன்றைக்கி பேசுகிறேன். காசி போனது, காசி போயிட்டு எப்படி போனோம், எப்படி வந்தோம், அப்படி உள்ள அனுபவங்கள் தான் பேச போகிறேன். சிலர் வந்து நிறைய பேசுகிறீங்க, கொஞ்சம் கம்மியாக விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு. கம்மியாக நான் சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் எல்லார் மைண்டும் ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு வந்து அந்த விஷயத்தில் ஆர்வமாக இருக்கும், சிலருக்கு வந்து ஆர்வமாக குறைவாக இருக்கும். இப்போ ஆர்வமாக இருக்கிறப்ப அது ஃபுல் டீட்டெயில்ஸாக கேட்கணும்னு நினைக்கிறப்ப நம்ம ஃபாஸ்ட்டாக அங்கே சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கமாண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் திரும்ப இன்னொரு வீடியோ பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து யாருமே வந்து ஃபாஸ்ட்டாக முடிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காதீங்க. நான் மற்றவங்களும் கேட்கணும். ஓகேவா? ஓகே, வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் வந்து காசி போனப்போ வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து போட்டு தாங்க போனேன். நான் ஆல்ரெடி மொத்தம் வந்து எத்தனை வாட்டி போயிருக்கேன் அப்படின்னா, இது மூணாவது வாட்டி நான் காசி போயிருக்கிறேன். ஆல்ரெடி 2 வாட்டி போயிட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி வந்து நீங்கள் தனியாகவா போனீங்கன்னு கேட்டால் இல்லை, நான் தனியாக போகலை, நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் தான் போனோம். சரிங்களா? ஃப்ளைட்டு அப்படின்னா நாங்கள் டிக்கெட்டு வந்து நான் ஸ்டாப் இல்லாமல் தான் ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டோம். ஆனால் ஒரு 10 நாளைக்கு உள்ள எங்களை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுக்கு ஃப்ளைட்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு, இறங்கி ஏறுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ இறங்கி ஏறுற மாதிரி ஆகிறப்ப 4 ஃப்ளைட்டு இறங்கி ஏறுற மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் போட்டது இன்றைக்கி போயிட்டு மறுநாள் வர்ற மாதிரி. அப்போ இறங்கி ஏறப்ப டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரியா? சரி ஓகே. ஆனாலும் அப்போது ஃபஸ்ட்டு வந்து இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா சொல்லிட்டாரு, வேணாம் நம்ம இதை கேன்சல் பண்ணிக்கலாம், வேறு போட்டு அவங்க தானே இது பண்ணாங்க, அவங்க ரிட்டர்ன் பண்ண சொல்லு கேஷை, நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ நான் எனக்கு என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. காசி வந்து எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு வர முடியாது, சில தடைகள் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன், இல்லை நம்ம கேன்சல் பண்ணிக்க வேணாம், போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே சொல்லிட்டாரு. அப்போ சரின்ட்டு அதே ஃப்ளைட்டில் நாங்கள் போயிட்டோம். எப்படின்னா சென்னை டு கொல்கட்டா, கொல்கட்டா டு வாரணாசி, வரப்போ வாரணாசி டு ஹைதராபாத், ஹைதராபாத் டு சென்னை, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் போய் இறங்கி, அங்கே போய் இறங்கி திரும்ப வந்து 1 ஹவர் 3/4 மணி நேரம் ட்ராவல், 45 நிமிஷத்துக்கிட்ட ட்ராவல் இருக்குது ஏர்போர்ட்லேருந்து. காசி போயிட்டு அங்கே போயிட்டு என்னாச்சுன்னா, நாங்கள் ரூம் எதுவுமே ரெடி பண்ணாமல் தான் போனோம். அங்கே போய் எடுக்கிற மாதிரி நாங்கள் போகலை. நாங்கள் போகணும், ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் தான் கொண்டு போனோம். போகணும், திரும்ப அங்கே வந்து குளிச்சுக்கிட்டு திரும்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணோம். ஆனால் வந்து கங்கை பக்கத்தில் வந்து குளிச்சுக்கிட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் பயங்கர கூட்டம். நாங்கள் போன டைம் என்னாச்சுன்னா சரியான கூட்டம் இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் போனது வந்து அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம், திங்கக்கிழமெல்லாம் கூட்டம் அதிகமாகுமா. ஆனால் நாங்கள் போனது வந்து சண்டே போனோம். அன்னைக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சண்டே தான் அதிக கூட்டமாக இருக்கும். ஆனால் அங்கே கொஞ்சம் கம்மியாக, ஆனால் ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் டைமெல்லாம் கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காசியில், சரியா? அதனால் காசி போகிறவங்க வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லாத டைமில் போங்க, சரியா? அப்புறம் வந்து போய் இறங்கிட்டு நேராக என்ன பண்ணோம், கங்கா நதி போனோம். கங்கா நதி போயிட்டு எங்கள் அம்மா இறந்து 2 வருஷம் ஆச்சு. அப்போ அம்மாவுக்கு வந்து திதி கொடுக்கல, நான் வந்து திதி கொடுத்தேன் அம்மாவுக்கு. அப்போ அம்மாவுக்கு கொடுத்துட்டு கங்கையில் குளிச்சுட்டு அப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தா என் வீட்டுக்காரர் சொல்கிறார், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு அங்கே போய்னா. எனக்கு முடியலை, நான் ரொம்ப கூட்டம், அவ்வளோ நார்த் இந்தியன்ஸ் லேடிஸ் ஜென்ஸு எல்லாமே நிற்கிறாங்க. நான் சாரி போட்டு தான் அது கங்கையில் குளித்தேன். அப்புறம் வந்து என்னென்னா எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது. நான் சொன்னேன், இல்லை வேணாம், நான் ஈரமாக கூட நான் இருந்துக்கிறேன். இப்போ ரூம் நம்ம எடுத்திருந்தோம்னா ஓகே, ரூமில் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரூமும் நாங்கள் எடுக்கலை, வேணாம், வேணா உடனே கிளம்புறது தானே, ஏன்னா அடுத்து திரிவேணி சங்கம் போகணும். அப்போ ட்ராவலுக்கே டைமிங் கரெக்டாக இருக்கும். அதனால் ரூம் எடுக்கிறது வேஸ்ட்டுன்ட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி எனக்கு அந்த இடத்துல வந்து தெரியும்ல, அவங்க நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் ஒரு அராஜகம் சில டைம் பண்ணுவாங்க. சில லேடிஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் இடிக்க ஒரு ட்ரெஸ் மாற்றுற இடத்துல கொஞ்சம் ஈரம் இல்லாத இடத்துலலாம் நின்னா அவங்க வந்து திரும்ப அந்த இடத்துல குளிச்சுக்கிட்டு டக்குன்னு வந்து உள்ளே ஏறுறது, நம்ம ட்ரெஸ் எல்லாம் அப்புறம் நனையிற மாதிரி இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தோன்னே நான் என்ன சொன்னேன், சரி இல்லை வெளியும் நமக்கு நின்று மாற்ற முடியாது. சில லேடிஸ் வந்து வெளியும் நின்று கங்கை ஓரத்தில் நின்று மாற்றுறாங்க. ஆனால் நமக்கு அது வரல. நான் அதெல்லாம் சொன்னேன், இல்லை நான் வேணாம் மாற்றிக்கல, நான் இப்படி ஈரமாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ சொல்கிறேன், எடி ஃபீவர் ஏதாவது வரப்போகுது, நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க அப்படின்னு. இல்லை வேணாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு ஈரத்திலே போயிட்டேன். போயிட்டு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, ஒருவேளை ஈரமாக இருந்தால் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை, எல்லாம் சிவன் மேலே பாரத்தை போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு போயிட்டோம். போன உடனே எங்களுக்கு வந்து போன உடனே கூட்டம் இல்லை, தரிசனம் நல்லா பார்த்துட்டோம், சரியா? ஆனால் போகிற வழியில் நிறைய பேர் லாக்கர் வைக்கிறதுங்க ஏமாற்றுவாங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் கொண்டு போனால் பிடிச்சி பிடிச்சி வாங்க வாங்க வாங்கன்னு எல்லாம் கூட்டிகிட்டு போய் லாக்கர் கிட்ட போன உடனே ஃப்ரீ ஏமாற்றுவாங்க. ஃப்ரீ லாக்கர்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒரு அர்ச்சனை தட்டு தருவாங்க. அந்த அர்ச்சனை தட்டில் ஒரு தேங்காய், பழம், கொஞ்சோண்டு பூ இருக்கும். அவ்வளோ 350 ரூபா சொன்னாங்க. ஃப்ரீ டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி 350 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இவரு ஹிந்தி தெரியுறதுனால என்ன பண்ணார், திட்டி விட்டார். எதுக்கு இப்படி ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டாரு. தயவு செய்து போகிறவங்க வந்து காசி போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, சரியா? ஏமாற்றுவாங்கன்னா நார்மலாக இல்லை, சும்மா தரிசனம் பக்கத்தில் போய் பார்க்கலான்னு சொல்லி கொண்டு சுற்றி சுற்றி கொண்டு போயிட்டு அப்புறம் காசை பிடுங்குவாங்க. நம்ம கங்கையில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கையில் குளிப்போம். ஆனால் நம்ம கையை பிடிச்சி போட்டில் ஏற்றிடுவாங்க.
போட்டில் ஏற்றி நம்ம அங்கே போய் லாங்கெல்லாம் இல்லை, அதிலே தான் நிற்கும் போட்டு. அதுலேருந்து போட்டு சைடு முங்கி குளிக்கிறதுக்கே அதுக்கே காசை வாங்கிடுவாங்க, 200 300 ரூபா வாங்கிடுவாங்க. அதனால யார் என்ன கையை பிடிச்சி வாங்க இங்கே குளிங்க இந்த போட்டில் ஏறுங்கன்னு சொன்னால் ஃப்ரீன்னு நினச்சி மட்டும் ஏறிடாதீங்க. அவங்க சும்மா என்ன பண்ணாலுமே காசு தான், சரியா? என்ன பண்ணாலும் காசி வந்து புண்ணியஸ்தலம் தான். ஆனால் அங்கே இருக்கவங்க நிறைய பேர் பிஸ்னஸுக்காக பிஸ்னஸ் மைண்ட்லேயே இருப்பாங்க, சரியா? அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக அது மாதிரி நீங்கள் போட்டிருக்கிற நகை, நீங்கள் வச்சிருக்கிற லக்கேஜ் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க போகிறவங்க. நான் வந்து போன அனுபவத்தையும் நீங்கள் இனி போகிறவங்களுக்காகவும் நான் ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்லிக்கிறேன், சரியா? அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டோம். அப்புறம் அன்னலட்சுமியை பார்த்தோம். அன்னலட்சுமியை பார்த்து அம்மாவையும் கும்பிட்டுட்டு திரும்ப ரெண்டாவது நாங்கள் வந்தோம். வந்துட்டு எனக்கு அதே அந்த டைம் துணி கொஞ்சம் காயிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி உடனே என்ன பண்ணோம், வாரணாசி இந்த திரிவேணி சங்கம் போகிறதுக்கு அடுத்த பஸ்ஸுக்கு வண்டி ஆட்டோ பிடிச்சி, ஆட்டோ இல்லை, அங்கே வந்து சைக்கிள் தான். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன சந்தாக தான் இருக்கும், பெரிய பெரிய காரெல்லாம் போகாது. அப்போ வந்து அந்த ரிக்ஷான்னு சொல்லுவாங்க, அதில் ஏறி நாங்கள் வந்து போயிட்டோம். ரிக்ஷா புல்லட்டா என்னமோ சொல்லுவாங்க, அதில் ஏறி நாங்கள் எங்கே போனோம், பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டோம். பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு அங்கே இருந்து அப்போது நான் ஈரமாக தான் இருக்கிறேன். பஸ்ஸில் ஏறப்போ நான் ஈரமாக தான் இருந்தேன். சரி பஸ்ஸில் ஏறி திரிவேணி சங்கம் போகிறதுக்கு கிட்டத்தட்ட நல்லா போனால் 3.5 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் வந்து கவர்மெண்ட் பஸ் ஆனதுனால நாங்கள் போய் சேர்றதுக்கு 5 மணி நேரம் ஆயிடுச்சு, சரியா? அன் டைம் நைட்டு 12 மணிக்கு போய் சேர்ந்தோம். 12 மணிக்கு போய் சேர்ந்து அங்கேருந்து ஒரு ரிக்ஷா ஆட்டோ பிடிச்சப்போ அந்த பையன் நல்ல பையனாக இருந்தான், சரியா? ஏமாத்துகிற பையன் கிடையாது. அந்த பையன்கிட்ட, ஏன்னா எங்களுக்கு நைட் அன்டைம் போனனால ரூம் எடுக்கிற சூழ்நிலை வந்துடுச்சு, ரூம் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது ஏன்னா நான் வேற ஈரமாகவே இருக்கேன், காயலை, பஸ்ஸில் இருந்து காஞ்சிச்சு கொஞ்சம். இடையில என்ன பண்ணேன், டீ குடிக்க வண்டி நிறுத்தினப்போ டீ குடிக்க இறங்குனேன்னா மழைனா மழை, அப்படி மழை வந்துடுச்சு. மழையில் அந்த இதில் டீ கடையிலேருந்து பஸ்ஸு நிற்கிற இடத்துக்கு ஓடுற முன்னாடி நனைஞ்சிட்டேன். சரி அந்த ஈரத்தோடி அங்கே போய் இறங்குறப்போ ஈரமாகவே இருந்துச்சு. அங்கே போகிறது வரைக்கும் மழை அதில் இருந்து, சரியா? டீ குடிக்க இறங்குன இடத்துல இருந்து அங்கே திரிவேணி சங்கம் போகிறது வரைக்கும் மழையாக இருந்துச்சு. சரி நீ ரூம் எடுப்ப அப்படின்ட்டு அவருக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் எனக்காக ரூம் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணார். ஏன்னா ரொம்ப ஈரமாக இருக்கிறா, இவ இப்படியே இருந்தால் ஃபீவர் எதுவும் வந்துடுங்கிறத அவருக்கு பயம் கொடுத்துருச்சு. சரின்ட்டு ரூம் எடுத்து ரூமுக்கு வந்து 1500 பேசி அந்த பையன்தான் போய் ரூமு, ஏன்னா எங்களுக்கு தெரியாதுல்ல எங்கெங்கே ரூம் இருக்குன்னு. அந்த பையன் நல்லா பேசுனால ஓகே நல்ல ரூமாக கொண்டு கொடுப்பான். ஒரு ரூமில் போய் கேட்டால் அது என்னாச்சுன்னு தெரில. திரும்ப வந்தாங்க. திரும்ப இன்னொரு இடத்துல போய் கேட்டு ரூம் ரெடி பண்ணிட்டோம். ரூம் ரெடி பண்ணோம். போனது தான் தெரியும். நம்ம கங்கையில் குளிச்சனால அங்கே போய் குளிக்கக்கூடாது இல்லையா, அதனால ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் மாற்றினேன். ட்ரெஸ் சேஞ்ச் மாற்றிட்டு அப்படியே படுத்தவ தான். காலையில் எத்தனை மணிக்கு, 5:30க்கு வந்து அதே ஆட்டோ கொண்டு விட்ட ஆட்டோக்காரனே வர சொன்னோம். காலைல 5:30க்கு வாப்பா, காசு கொடுத்தப்போ வாங்கலை, காலையில் நான் சேர்த்தே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி 5:30க்கு கரெக்டாக வந்துட்டான் அந்த பையன். நாங்கள் அதுக்கு முன்னே ரெடி ஆகிட்டோம். லக்கேஜ் எல்லாமே எடுத்துட்டோம். திரும்ப ரூமுக்கு வர்ற மாதிரியா, மறந்து போச்சுங்க. திரும்ப வந்தோம்மா? ஆமாம் வந்தோம். லக்கேஜ் எல்லாம் எடுக்கலை. திரும்ப நான் வந்து எந்த கங்கையில் குளித்த அதே ட்ரெஸ்ஸை தான் நான் திரும்ப போட்டேன். ஏன்னா நான் கொண்டு போனது 2 ட்ரெஸ்ஸு தானே, திரும்ப ஏர்போர்ட்டுக்கு கட்டுறதுக்கு துணி வேணும்ல, அதே இதாக கட்டு நேராக திரும்ப கங்கை போனேன். கங்கை இல்லை, திரிவேணி சங்கம் போயிட்டு அந்த அதே ஆட்டோக்காரன் வெயிட் பண்ணான். திரிவேணி சங்கம் போயிட்டு எனக்கு நான் சொல்லிட்டு தான் போனேன். என்னை வந்து காசி போனால் காசி மட்டும் போகக்கூடாது, நம்ம திரிவேணி சங்கம் போகணும், எனக்கு திரிவேணி சங்கம் குளிக்கணும் அப்படின்னு இவர்கிட்ட இங்கேருந்தே சொல்லிட்டு தான் போனேன். அதனால நான் ஆசைப்பட்டதுக்காகவே அவர் வந்தார் திரிவேணி சங்கம். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தார். இல்லைன்னா நாங்கள் அங்கே காசியில் ரூம் எடுத்து தங்கியிருப்போம் இருந்த நிலைமைக்கு. சரின்ட்டு திரிவேணி சங்கம் போயிட்டு போட்டுக்கு தனியாக இவ்வளோ ரூபான்னு பேசி எவ்வளோ பேசினார். எனக்கு தெரில, எல்லாமே அவர் தான் செலவு இது பண்ணனால எனக்கு தெரியலை. சரின்ட்டு திரிவேணி சங்கம் போயிட்டு அங்கே போய் குளிச்சுட்டு திரும்ப நேரே என்ன பண்ணிட்டோம், ரூமுக்கு வந்து திரும்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப கிளம்பி வாரணாசி போகலான்னா அதுக்கான டைமிங் இல்லை. ஏன்னா திரும்ப 5 மணி நேரம் ஆகுது நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு. திரும்ப வாரணாசி வந்து தான் திரும்ப ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. திரும்ப வாரணாசி இல்லை, காசி வந்து தான் திரும்ப ஏர்போர்ட்டுக்கு போனோம். காசி வந்து திரும்ப உடனே தானே அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ பிடிச்சி அவன் கரெக்டாக சொன்ன 45 நிமிஷத்தில் கொண்டு விட்டுறேன். எங்களுக்கு வேறு ஃப்ளைட்டுக்கு வேறு டைம் ஆகிடுச்சு, கொல்கட்டா ஃப்ளைட்டுக்கு வேறு டைம் ஆகிடுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஏர்போர்ட்டு வந்தாச்சுன்னா அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ட்டாங்க. அப்படி கன்ஃபார்ம் ஆகினா 500 கட்டணும் அப்படின்னு ஏர்போர்ட்டில் சொல்லிட்டாங்க. உடனே எனக்கு டிக்கெட்டு போட்டு இவர் திட்டுறாரு என்னைய, நீ என்ன டிக்கெட்டு போட்டிருக்க, யார் போட்டா, நீ உன்னை யார் போட்டவங்கள்ட்ட இனிமேல் நீ எங்கேயும் டிக்கெட்டு போடக்கூடாதுன்னு இவர் ஏர்போர்ட்டில் வச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எனக்கு டென்ஷன், என்ன பண்ணணும்னு தெரில. ஃப்ளைட்டு வேறு டைம் ஆகுது. உடனே அங்கே அடித்தேன். அங்கே அடிச்சுட்டு கேட்டேன், என்ன சீட்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
சரி, அவன் என்ன பண்ணாங்கன்னு தெரில. சரி, திரும்ப போய் ஒன்று போய் பாருங்க அப்படின்னாங்க. போர்டிங் பாஸ் கொடுக்குற இடத்துல ஒன்று போய் கேளுங்க அப்படின்னா. நாங்கள் மொதல் சீட்டு 500 கட்டணும்னு சொன்னால கட்டலை. ஏன்னா நம்ம கேட்டுக்கிட்டு கட்டலாம் அப்படின்ட்டு, டிக்கெட்டு போட்டவங்கள்ட்ட கேட்டுட்டு கட்டலான்ட்டு கட்டலை. திரும்ப அங்கே போயிட்டு கேட்டப்போ அவன் ஒன்றுமே சொல்லல. போர்டிங் பாஸை கொடுத்தா உடனே சீட்டு கன்ஃபார்ம் பண்ணி வேறு போர்டிங் பாஸ் தந்துட்டாங்க. 500 கட்ட வேண்டிய சூழ்நிலை வரல. திரும்ப உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு கொல்கட்டாவிலேருந்து சென்னை வந்துட்டோம். இதில் வர்றப்போ ஒரு கதையை கேட்கணும், அதுதாங்க இதில் ஒரு இதே இருந்துச்சு. சரியா? இவர் வந்து கொல்கட்டா போய் இறங்கிட்டு திரும்ப வந்து வாரணாசிக்கு நாங்கள் வெயிட்டிங். ஆனால் அது எப்படின்னா 2:50க்கு ஃப்ளைட்டுன்னு இவர் சொல்லிட்டார் என்கிட்ட. ஏண்டி, நம்ம வந்து இங்கேருந்து கொல்கட்டாவிலேருந்து அடுத்த ஃப்ளைட்டு வந்து 2:50க்கு தான் ஃப்ளைட்டு. அப்படி பார்த்தாலும் 2:30க்கு ஃப்ளைட்டு கேட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. சரியா? 2:30க்கு ஓப்பன் பண்ணால் 2:50க்கு வரைக்கும் டைம் இருக்குது. நம்ம உள்ளே தானே இருக்கிறோம் அப்படி நினச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கொண்டு போன சப்பாத்தியெல்லாம் ஏர்போர்ட்டில் வச்சு நிதானமாக சாப்பிட்டுட்ருக்குறோம். நிதானமாக மெதுவாக சாப்பிட்றோம். சரியா? சாப்பிட்டுட்டு இவருக்கு வந்து எடுத்து கொடுக்க வேண்டியெல்லாம் எப்போவுமே எப்படின்னா அவருக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அவர் சாப்பிட சாப்பிட நம்ம கொடுக்குற மாதிரி அடுத்து தொக்கு வைக்கணுமா என்ன வைக்கணும் கொடுக்குற மாதிரி பார்த்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். அப்படியே எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு திரும்ப போய் கொண்டு போன இந்த பாக்ஸ் எல்லாம் கழுவி குடிக்கிறதுக்கு தண்ணி அங்கேயே கிடைக்கும், தண்ணி பிடிச்சி எடுத்து குடிச்சிட்டாங்க நிதானமாக. 2:50 தானே அது, இங்கே மணி 1:30 1:35 ஆயிடுச்சு. சரியா? 2:50 தானேன்ட்டு நாங்கள் நிதானமாக இருக்கிறோங்க. திடீர்னு இவர் மனசில் என்ன தோணுச்சுன்னு தெரில. இவர் வந்து சரி ஒருக்கா ஃப்ளைட் டிக்கெட்டை பார்ப்போன்னு எடுத்து பார்த்தா 1:50க்கு ஃப்ளைட்டு. ஐயோ, நாங்கள் 1:40 ஆயிடுச்சு, 1:50க்கு ஃப்ளைட்டு, என்னடா பண்ண, ஏய் 1:50க்கு ஃப்ளைட்டுடி எடுடி அப்படின்னு எல்லா லக்கேஜ் ஒரு சாப்பாடு வச்சுருந்த அந்த இதெல்லாம் படப்படாப்பட்டு ஓடுறோம் ஓடுறோம். கேட்டுங்கன்னு பார்த்தா கேட்டு சேஞ்ச், ஃபஸ்ட்டு கொடுத்த கேட்டே கிடையாது, கேட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஐயோ என்னடா கேட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓடுறோம், திரும்ப கீழே எஸ்கலேட்டரில் இறங்கி திரும்ப போய் கேட்டுக்கிட்ட போயிட்டோம். கேட்டு எங்கள் நம்பர் என்னன்னு கேட்டு போனால் எல்லாரும் அந்த ஃப்ளைட்டில் ஏறுறவங்க எல்லாம் ஏறிட்டாங்க. கடைசி நாங்கள் போய் நிற்கிறோம். என்னாச்சு இவ்வளோ நேரம் லேட் பண்ணான்னு கேட்குறாங்க. சார் நாங்கள் லேட் பண்ண இல்லை சார், நாங்கள் கவனிக்கலை அப்படின்ட்டு. திரும்ப எங்களுக்கு வந்து ஃப்ளைட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃப்ளைட்டு கேட்டு டோர் மூடாதீங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு உடனே எங்களுக்கு கொண்டு போகிற பஸ்ஸை வந்து உடனே, ஆனால் கீழே வந்து நமக்கு 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க இல்லையா ஃப்ளைட்டில் ஏறினா. ஒன்று கேட்டில் இருந்தே ஃப்ளைட்டு வாசலில் நம்ம போய் ஏறுற மாதிரி, இன்னொன்று என்னென்னா நம்ம அங்கேருந்து ஒரு பஸ்ஸு உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளேயே ஒரு பஸ்ஸு ஏறி திரும்ப ஃப்ளைட்டில் கொண்டு விடுற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு அப்படி தான் இந்த டைம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த இதில் என்ன பண்ணோம், பஸ்ஸு அதுக்கப்புறம் வர சொல்லி உடனே பஸ்ஸு வந்துச்சு. பஸ்ஸு வந்து திரும்ப உடனே எங்கள் அந்த பஸ்ஸில் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். போகிற கடைசி ஆளுங்க நாங்கள். அப்போது கடவுள் அதில் கூட எங்களை கைவிடலை. அப்பா சிவன் வந்து அதான் சொல்கிறேன், அவரை நினச்சாதான், அவர் நினச்சா மட்டும்தான் அவருடைய இதில் போக முடியும், எல்லாராலையும் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தெரிஞ்சு நான் அதில் நினச்சிக்கிட்டது அதில் தான். கடைசி நிமிஷம் அந்த ஃப்ளைட்டு போயிருந்தா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். கொல்கட்டாவிலேருந்து திரும்ப அடுத்த ஃப்ளைட்டு வந்து எப்போ வருதோ அதுக்கு தனி டிக்கெட்டு போட்டு என்னெல்லாம் ஆயிருக்குன்னே தெரியல. ஆனால் நாங்கள் போயிட்டோம். அப்படி போயிட்டு நல்லபடியாக வந்தோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, எனக்கு அங்கேருந்து எந்த பொருளுமே எனக்கு வாங்க டைம் கிடைக்கல. என்னென்னா, இது நிறைய பொருட்கள் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த டைமு ஒரு இத்தனோண்டு சாதனம் கூட வாங்குறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. ஏன்னா ஃப்ளைட்டு நாலு ஃப்ளைட்டு ஆகி எனக்கு வந்து டைமிங் வந்து அதில் கம்மி ஆயிடுச்சு. சரியா? இப்படி நாலு ஃப்ளைட்டு ஏறி நம்மளே டிக்கெட்டு போட்டிருந்தோம்னா ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா போட்டிருப்போம். சரியா? ஆனால் நான் வந்து உடனே கிளம்புறது தானே, நம்ம இங்கேருந்து 1-2 மணி நேரம் ஃப்ளைட்டுனா கூட அங்கே போய் இறங்கிட்டு அவ்வளோ டைம் இருக்குன்னு நினச்சா அதே 4-5 மணி நேரம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுல. சரி ஓகே அப்படின்ட்டு எதுவுமே வாங்கலை. அப்படி தான் நான் வந்து காசி போயிட்டு வந்தேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி உள்ள கண்டென்ட் இதுதான். அடுத்த கண்டென்ட் என்ன கண்டென்ட்டில் போடுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். என்னுடைய வீடியோ இந்த கண்டென்ட் தான் அப்படின்னு வச்சு நான் சேனல் ஓப்பன் பண்ணலை. எல்லாம் கலந்த கலவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் என்னுடைய சேனலில் வரும். எல்லாமே என்னுடைய வீடியோவில் என்னென்ன நடக்குது என்னென்ன எல்லாமே போடுவேன். உங்களுக்கு என் வீடியோ பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க என்னுடைய சேனலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு புதிய கண்டென்ட்டோடு உங்களோடு நான். ஓகே, பாய்ங்க.